வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். வேற கட்சியில இருந்து ஒரு நண்பர் அவர் கேட்டிருந்தாரு, நீங்க மான ரோஷம் உள்ள பெண்ணா இருந்தா உங்க பிள்ளைய வந்து தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினரா சேர்ப்பீங்களா? விஜய் அவங்க பதாகைகள், அதாவது பேனர்களை அவர் மென்ஷன் பண்றாரு, பேனர்களுக்கு பதாகைகளுக்கு பால் ஊற்ற வைப்பீங்களான்னு கேட்டார். நான் என்ன பதில் கொடுத்திருந்தேன் அப்படின்னா, நண்பா கண்டிப்பாக என் பிள்ளைய வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர்ப்பேன். விஜய் அவர்களின் பதாகைக்கு பால் ஊற்ற அல்ல, நேர்மையான உண்மையான அரசியலை செய்ய அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தேன். அவர் வேற ஒரு கட்சியின் தொண்டரா இருக்காரு. எல்லா கட்சியிலையுமே உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க. நான் வந்து பிரிச்சு பேசல, டிஎம்கேவா இருந்தாலும் ஏடிஎம்கே வந்தாலும் நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் மற்ற கட்சிகளா இருந்தாலும் எல்லாத்துலயுமே உண்மையான தொண்டர்கள்ன்றது இருக்கத்தான் செய்யறாங்க. நான் இல்லவே இல்லைன்னு நான் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதே போலதான் தமிழக வெற்றி கழகத்திலையும் உண்மையான தொண்டர்களின் எண்ணிக்கை மிக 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 அதிகமாக உள்ளதுன்னு தான் நாங்க மென்ஷன் பண்றோம். இவ்வளோ கேள்விகளை வச்சு நீங்க புனையிற நீங்க ஏன் வந்து ஆளுங்கட்சியோ அது எதிர்கட்சியோ கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்றதுதான் எங்களுடைய ஆதகம். தொண்டர்களுக்கு மட்டும் கேட்கல, இப்ப நிருபர்களையும் அதே கேள்வி அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கேட்டிருந்தாரு. நீங்க ஏன் இந்த மாதிரி கேள்விகள் வந்து முதல்வர் அவர்களை பார்த்து கேட்க மாட்டேங்கிறீங்க? ஊட்டிக்கு போயிருந்தாரு இல்லையா நம்ம தமிழக முதல்வர் அவர்கள், அப்போ அவர் வந்து அந்த வாக்கிங் பண்ணிட்டு வரும்போது கேள்விகள் கேட்கறாங்க. எந்த மாதிரி கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னு நான் கவனிச்சு, கேள்விகள் எந்த மாதிரி கேள்விகள் நான் சொல்றேன். பயணம் எப்படி இருந்துச்சு, மலர் கண்காட்சி எப்படி இருந்துச்சு, 2026 election எப்படி இருக்கும். ஆனா அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்டர்வியூ கொடுக்கும்போது அவரை கேட்கிற கேள்விகள் எல்லாமே என்னமோ கிடுக்குப்பிடி போட்டு கேட்கிற கேள்விகள் மாதிரி ட்ரை பண்றாங்க. நீங்க எங்களை பார்த்து இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க, ரொம்ப நியாயமான விஷயம். இதே கேள்வியை முதல்வர் அவர்கள்கிட்ட வைங்க. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாமே நியூஸ் பேப்பர்ல தான் நியூஸா பார்த்துட்டு இருந்தோம். அதாவது நேற்று நடந்த விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பேப்பர்ல பார்ப்போம். அது எந்த மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி, இப்ப ரொம்ப பெரிய விஷயங்கள்ல இருந்து சின்ன துணுக்கு விஷயம் வரைக்கும் அந்த பேப்பர்ல அடங்கியிருக்கும். ஆனா நியூஸ் சேனல்ஸ் வந்த அப்புறம் இந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். 25 to இந்த 30 வருஷங்கள் காலங்களுக்குள்ளதான் ஆரம்பிச்சு. அப்ப இந்த நியூஸ் சேனல்ஸ் வரும்போது ஓகே லைவ் சேனலா வர ஆரம்பிச்சது. லைவ் சேனலா வரும்போது ஓகே காலையில இருந்து நைட் வரைக்கும் எங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுதான் நம்பிக்கையா இருந்தது. ஆனா நமக்கு அப்படியா நடக்குது? எல்லா இடத்துலயும் நடக்கிற எல்லா பிரச்சனைகளையுமா காட்டுறாங்க நமக்கு. அவங்க காட்டுற விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாமே நெகட்டிவிட்டியை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஏதோ 1-2 மட்டும் தான் பரவாயில்லையா ஆமா அப்படின்ற மாதிரி இருக்கும். மத்த எல்லாமே பார்த்தா எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கற்பழிப்பு. கேட்டா இதுதான் நடக்குதுன்ற மாதிரி காட்டுறீங்க. 80% வெட்டு குத்து கொலை கொள்ளை கற்பழிப்பு தான் நடக்குதுன்னா இந்த கேள்விகள் ஏன் அங்க போக மாட்டேங்குது? சரி, என்னதான் ஒரு யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஒன்னாவது போடுவாங்களான்னு நான் டெய்லி பார்ப்பேன் நியூஸ் சேனல். இன்னைக்கு ஒரு கட்சியின் தலைவர் வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கார், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை அப்படின்னு சொல்லி கேப்ஷன் போட்டு ஒருத்தர் குளிக்கிறது கூட அப்படி நியூஸ் எடுத்து போடுவீங்க. இன்னொரு பக்கம் சில மூத்த பத்திரிகையாளர்கள் மட்டுமே தெரிந்த விஷயமா இல்ல இப்ப வர்றவங்களுக்கு ட்ரெயின் ஆகி வராங்களா இல்லையான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான விஷயங்களை ஈஸியா லீக் பண்ணிடுறாங்களோன்னு தோணுது. ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்துல ஒரு தயாரிப்பாளர் வீட்டுல இடி ரெய்டு வந்து அது சம்பந்தமா செய்திகள் போயிட்டு இருக்கு. ஒரு செய்தியில என்ன போடுறாங்க, அடுத்து இந்தந்த நடிகர் வீட்டுல ரெய்டு நடத்தப்படும் என்ன தகவல். இந்த மாதிரி நீங்க போடலாமா? சப்போஸ் அது பொய்யா உண்மையான்றது இல்ல, உண்மையா இருந்தா அப்ப நீங்க லீக் பண்ண மாதிரி தானே ஆயிடும். அந்த நியூஸ நீங்க லீக் பண்றீங்க. பொய்யா இருந்தா அப்ப பொய்யான தகவல் பரப்புறீங்கன்னு ஆயிடும். இந்த ரெண்டு விஷயம் இருக்கு, ஒண்ணு இது இல்ல இது, ரெண்டுமே ஆபத்தான விஷயங்கள் தான். இது ஊடகவியல் நண்பர்கள் செய்யலாமா? எனக்கு தெரியல. கொஞ்சம் யாராவது ஊடகவியல் நண்பர்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, என்னுடைய தெளிவுக்காக கேட்கிறேன். நான் பாக்குற சில யூடியூபர்ஸ்ல ரொம்ப நியாயமா பேசுறவங்கன்றது, அதாவது கட்சி சார்ந்துன்றது இல்லாம நடுநிலையா யார் பக்கம் தப்பு அப்படின்னா அவங்க பக்கம் அப்படின்றது பேசுறத கரெக்டா பேசிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சில யூடியூபர்ஸோட சேனல்ஸ்னா ரொம்ப பார்ப்பேன். அதுல ஒருத்தர் இந்த மெட்டி ஒலியில நடிச்ச விஸ்வான்றவர் ரொம்ப தெளிவா பேசுவார். அவரு எடுத்து வைக்கிற தரவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாவும் ரொம்ப நியாயமான விஷயமாவும் இருக்கும். நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. தெரியுது, அதாவது திமுக கட்சியில சேர்ந்துட்டாருன்னு மட்டும் தெரியுது. எந்த கட்சியில சேர்றதுன்றது அவங்கவுங்களுடைய விருப்பம்ங்க. அவரவர் எந்த கட்சியில வேணாலும் சேரலாம், இது எல்லாருக்கும் எல்லா உரிமையும் உண்டு. இங்க இவரு இப்படி பேசுவாரு நான் எதிர்பார்க்கல. காரணம், எந்த கட்சியில வேணா சேருங்க, ஆனா பேசுற விஷயங்கள் உண்மையா இருக்கு. அவர் சொல்றாரு, கரப்ஷன் எங்கதாங்க இல்ல, எல்லா இடத்துலயும் தான் கரப்ஷன் இருக்கு அப்படின்னு ஜெனரலைஸ் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு பதில அவர்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. அடுத்த விஷயம் சொல்றாரு, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு உடனடி ஆக்ஷன் எடுத்தாங்களாம். எங்க உடனடி ஆக்ஷன் எடுத்தாங்க? அவர் மீட்டிங்ல பேசும் போதே அது கண்டிப்பா இன்ஃபர்மேஷன் தலைமைக்கு போயிருக்கும். அப்போ எடுக்காதவங்க சோசியல் மீடியால பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கூட அமைச்சர் பதவியில இருந்து இவங்க நீக்கிட்டாங்க. ஆனா அமைச்சர் பதவியில இருந்து மட்டும் நீக்கினா போதுமா? அவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாமான்னு கோர்ட்டு கேள்வி கேட்டது. இது உங்களுக்கு தெரியாதுங்களா? நீங்க தான் தரவுகளை வச்சு வீடியோ போடுவீங்க. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரே நாள்ல முடிச்சுட்டாங்களே, ஆளை புடிச்சாங்க உள்ள போட்டாங்கன்னு. அவருதான் கல்பிரிட்டா? நீங்க அதை ப்ரூவ் பண்ண முடியுமா? பின்னாடி ஒரு சாருக்கு அவர் போன் பண்ணாருன்னு தெரியும்ல, அந்த சார் யாருன்னு இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கலையே. எந்த குற்றச்சாட்டையும் யாரு மேலேயுமே ப்ரூவ் பண்ணாதான் சரித்திரமே கிடையாது. விசில் அடிக்கிறவங்களாம் ஓட்டு போட்டுருவானா? அப்படி பார்த்தா எம்ஜிஆருக்கு மட்டும்தான் விசில் அடிச்சவங்க ஓட்டு போட்டாங்க, ஜெயலலிதாக்கு போடல, மத்த யாருக்குமே அது கிடைக்கல. அப்படி பார்த்தா அமிதாப் பச்சன் ஏன் சிஎம் ஆயிருக்கலாமே, அவரும் ஒரு ஹீரோ தானே.
அப்படின்னு கேக்குறாரு. ஆந்திரால பாலையா சிஎம் ஆயிருக்கலாமே. ஐயா, நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா? ஆந்திரால என்டிஆரும் சிஎம் ஆனவர் தான். அவருடைய ரசிகர்கள் அப்பெல்லாம் இப்பயாவது விசில் தான் அடிக்கிறாங்க, அப்ப ஆர்த்தி எடுத்து கொண்டாடுவாங்க. இவங்களை விட அவங்க அப்ப தீவிர ரசிகர்களா இருந்தாங்க. அப்ப அந்த ரசிகர்களை நீங்க என்ன சொல்வீங்க? அவங்க தான் அங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. இங்க எம்ஜிஆர் ஐயாவையும் அதே போலதான் ரசிகர்கள் ஜெயிக்க வச்சாங்க. அதுக்கு அடுத்து இப்பதான் ஹீரோ வந்து நான் அரசியல்ல வந்து நான் நிக்கிறேன், நான் மக்களுக்காக போராட போறேன்னு குரல் கொடுக்குறாரு. அது உங்களுக்கு பொறுக்கல. அமிதாப் பச்சன் நான் வரேன்னு சொல்லலையே, சொல்லியிருந்தா தான் நாங்க என்ன நிகழ்வுன்னு தெரியும். ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, நீங்களே டிசைட் பண்ணிடுங்க. ஏன்னா உங்க கையில என்ன டேட்டா வச்சிருக்கீங்க? கொஞ்சம் டேட்டாவை காட்டுங்களா. இத்தனை ஹீரோக்கள் நின்னாங்கப்பா எலெக்ஷன்ல, இத்தனை பேருக்கு இவ்வளவு ரசிகர் பட்டாளம் இருந்திருக்கு, ஆனா இவங்களுக்கு ஓட் பர்சன்டேஜே வரல, காட்டுங்க பாப்போம். நீங்க கேட்ட மத்த விஷயங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அது விஸ்வா அவர்கள் என்ன மென்ஷன் பண்றாருன்னா, இன்னைக்கு எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து ஏஐ சொல்லி தரேன்றாங்க, பைத்தான் சொல்லி தராங்க, இந்த மாதிரி என்ன புதுசா கொண்டு வர போறாரு அவரு அப்படின்னு கேக்குறாரு. நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், நீங்க ஏஐ கொண்டு வாங்க, பைத்தான் கொண்டு வாங்க, இன்னும் நிறைய கொண்டு வாங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஆனா நீங்க இப்ப வரைக்கும் எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் ப்ராப்பரா இருக்குன்னு போய் செக் பண்ணீங்க, ஃபீல்ட் வெரிஃபை பண்ணீங்க? டிஎம்கேல எத்தனை பேர் போய் ஃபீல்டு வெரிஃபை பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க பாப்போம். எத்தனை ஸ்கூல்ல மேல் தளம் வந்து இடிஞ்சு விழுற அளவுக்கு இருக்கு, வீக்கா இருக்கு, ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிற ஸ்கூல் எல்லாம் கூட இன்னும் தமிழ்நாட்டுல இருக்குங்க. இந்த லட்சணத்துல நீங்க வந்து என்ன கட்டமைப்பு கொடுத்துருக்கீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு? ஏஐ கொடுத்தா போதுமா? கொடுக்க வேண்டிய பேசிக் ஃபவுண்டேஷன் இதுதானுங்க. நீங்க சாப்பாடு கொடுக்கறத மென்ஷன் பண்றீங்க. கருணாநிதி அவர்கள் வந்து மதிய உணவு கொண்டு வந்தாரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து காலை டிஃபன் கொண்டு வந்தாரு, விஜய் அவர்கள் என்ன நைட் டின்னர் கொண்டு வருவாரா நக்கலா பேசுறீங்க. ஸ்கூல்ல முதல்ல எத்தனை ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி கேவலமா இருக்கு, அதை யார் கொண்டு வருவா? இப்ப யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களோட வேலை தானே, அப்ப அவங்க தானே பண்ணணும். விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணணும்ன்றத சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க. இப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்ப இப்ப வரைக்கும்? நாளைக்கு விஜய் அவர்கள் வந்துதான் இதெல்லாம் பண்ணணுமா? இதைத்தாங்க நாங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அவர் விஸ்வ அவர்கள் இன்னொன்னு சொல்றாரு, இந்த கட்டமைப்பெல்லாம் இப்ப ஆரம்பிச்சது இல்ல, வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு எவ்வளவு கொட்டி கிடக்கு தமிழ்நாட்டுல, இந்த மாதிரி எங்கேயாவது தமிழ்நாடு மாதிரி வேற எந்த மாநிலமாவது வருமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த விவசாயத்தை விட்டுட்டு தானேங்க 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு எல்லாம் வராங்க. அந்த விவசாயத்துக்காக என்ன பிளான் வச்சிருக்கோம் நம்ம? அந்த மக்களை காப்பாத்துறதுக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதுக்கு நம்ம அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? விஸ்வா அவர்கள் இன்னொரு கேள்வி சொல்றாரு, ஓகேங்க அடுத்த வருஷம் வந்து சிஎம் அவர்களா வந்து நாங்க விஜய் அவர்களை சிஎம் ஆக்குறோம், அடுத்த 10 வருஷத்துல என்ன பண்ணுவார் அவர், எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வர்றாரு, எவ்வளவு வேலை வாய்ப்பு கொண்டு வருவார் அப்படின்னு கேக்குறீங்க.
நான் ஒண்ணு கேக்குறேன், இந்த வந்த 10-5 வருஷத்துலதான் திமுக ஆட்சி அவங்க வந்து இவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் இவ்வளோ வேலை வாய்ப்பு கொண்டு வந்தாங்களா? அதுக்கு முன்ன இருந்த ஏடிஎம்கே அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே பண்ணலையா? அப்படித்தானே சொல்ல வரீங்க. சோ இவங்க மட்டுமே இதை கட்டமைக்கல இல்ல. நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, வெறும் திமுக ஆட்சி மட்டுமே இதை கட்டமைச்சிருக்குன்னு. மக்களுக்கு எவ்வளவு போய் சேர்ந்திருக்கு விஷயம், மக்கள் எவ்வளவு பேர் இதுல பலன் அடைஞ்சிருக்காங்க. 70 ஆண்டு கால கட்டமைப்பு, 75 ஆண்டு கால கட்டமைப்புன்னு சொல்றீங்க. அப்படி பெரிய ஒரு கட்டமைப்பு அப்ப நம்ம தமிழ்நாடு வந்து அமெரிக்காவை தாண்டி இல்ல வளர்ந்து ஓடிட்டு இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரியாம அவங்க வந்து உள்ள வரேன்னு சொல்றாங்க. இங்க உட்காந்து நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கும் போது அவர் தலைவரா வரணும்னு நினைக்கிறவர் இதெல்லாம் யோசிக்க மாட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன நான் சொல்லட்டுமா? உங்க அளவுக்கு கூட தமிழக வெற்றி கழகம் யோசிக்காதுன்னு நினைக்கிறீங்க. நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க. எப்போ நீங்க பெரிய ஆளு அடுத்தவங்க ரொம்ப கம்மின்னு நினைக்கிறீங்களோ அப்பயே நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். எப்பயுமே எதிரில் இருக்கிறவங்கள ரொம்ப கம்மியா எடை போடாதீங்க தயவுசெய்து. 50 வருஷமா இதுல பழுத்த தலைவர்கள் இருக்கிறாங்களாமா. பழுத்த தலைவர்களா இல்ல கொழுத்த தலைவர்களான்னு தெரியல. இங்க வந்து TR Balu அவர்களுடைய பையன் வந்து இண்டஸ்ட்ரி சம்பந்தமா படிச்சுதான் உள்ள வந்திருக்காராம். டிவி கேக்கெல்லாம் இதை பத்தி என்ன தெரியும்னு கேள்வி கேக்குறீங்க. விஸ்வா அவர்கள் சொல்றாரு, யூஎஸ் மாதிரி ஒரு ஃபாரம் ஒரு பேனல் வச்சு டிபேட் பண்ணலாம் அப்படின்றாரு. டிவிகே வந்த அப்புறம் தான் இந்த பேனல்லாம் ஆரம்பிப்பீங்களா? அதுக்கு முன்னாடி பேனல் வைக்கணும்னு தோணலையா உங்களுக்கு? இந்த மாதிரி அவங்க வந்து ஃபெமிலியரான மினிஸ்டர்ஸை கொண்டு வந்து வைப்பாங்களாமா? நம்ம அவங்களுக்கு சம்பந்தமான மினிஸ்டர்ஸை வச்சு அதுக்கு சம்பந்தமான ஆட்களை வச்சு அந்த தரவுகள் யாருக்கெல்லாம் தெரியுமோ, அந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் தெரியுமோ, மினிஸ்ட்ரி சம்பந்தமா, இண்டஸ்ட்ரி சம்பந்தமா, பினான்சியல் சம்பந்தமா யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்கள உட்கார வச்சு டிபேட் பண்ண வைக்கணுமாமா. என்னுடைய ஆதங்கம் என்னன்னா, உங்களையும் இப்படி ஆக்கிட்டாங்களே கடைசியில, உங்க கூடயும் நாங்க டிபேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல. உங்களை எங்க வச்சிருந்தோம் தெரியுமா? திருப்பியும் சொல்றேன் சார், நீங்க எந்த கட்சிக்கு வேணா போலாம், தப்பே கிடையாது. ஆனா தரவுகள் உண்மையானதாக இருக்கட்டும். நிச்சயமா நீங்க கேட்ட இன்னும் நிறைய கேள்விகளுக்கு பதில் தமிழக வெற்றி கழகம் தரும். பொறுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.